முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் ஒருவர் இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று காலையில் இருந்து துடித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவர் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ மனதார நேசித்த உறவு ஒன்று இப்பொழுது உன்னை தேடி வந்து உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு இருக்கின்றது. காலையில் இருந்தே உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடம் பேச வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. அவர் சொல்ல வருவதை நீ முதலில் கேள், பிறகு உன்னுடைய மனதை எவ்வாறு மாற்ற முடியும் என்று சிந்தித்து பார் தங்கமே. நன்றாக சிந்தித்து பார். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து அதனால் பிரச்சனைகளை சந்திக்கிறாய் என்றால் நான் உன்னை காப்பாற்றவில்லை என்று அர்த்தம் இல்லை. நீ அந்த செயலை கைவிட வேண்டும் என்று உனக்கு உணர்த்துவதாகும். வாழ்விற்கு பொருந்தாத ஒன்றை தேடி தேடி பிடித்து கொண்டு துன்பப்படுவதை நீ கைவிட வேண்டும் தங்கமே. வேகமாக பயணிக்கும் போது தவிர்க்க வேண்டியதை தவிர்க்க வேண்டும். அந்த மாயைகளை தெரிந்து கொண்டு விலகி நிற்க வேண்டும். கசப்பாக இருக்கும் அனுபவ பாடம் அதுவே வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். மன திண்டாட்டத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் தங்கமே, நல்லதே நடக்கும். உன்னுடைய உயிரான துணை சொல்ல வருவதை நீ முதலில் கேள். அவர் என்னத்தான் சொல்ல வருகிறார் என்று. அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பது உன் அன்பையும் பாசத்தையும் மட்டுமே. இத்தனை நாட்களாக நான் தவறு செய்தேன், இல்லை என்று கூறவில்லை. அந்த தவறை நான் இப்போது உணர்ந்து விட்டேன். இனி உன்னோடு வாழ நான் ஆசைப்படுகின்றேன். என்னை மன்னித்து மனதார ஏற்றுக்கொள். இல்லை என்றால் என்னை விட்டுவிடு என்று சொன்னால் நான் அப்படியே சென்று ஏதாவது செய்து விடுவேன். நீ இல்லாத ஒரு வாழ்க்கை இனி எனக்கு தேவை இல்லை என்று உன்னுடைய உயிரான துணை காலையில் இருந்து இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். இனி முடிவை நீ எடு தங்கமே.
இப்பொழுது அவரே மனமாறி திருந்தி மன்னிப்பு என்ற வார்த்தையை கேட்ட பிறகு முன்பு நடந்த மன கசப்புகளை அனைத்தையும் மறந்துவிட்டு அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. அவர் செய்தது சிறிய தவறு இல்லைதான், உன்னால் மறக்க முடியாது தான். இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் கூறுகின்றேன். என் பிள்ளையின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். நீ இத்தனை நாட்களாக இதற்குத்தானே எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாய். அது நடந்து விட்டது. சந்தோஷமாக ஏற்றுக்கொள். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.